Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா த்ரோன் ஆஃப் சீல் எபிசோட் 169 தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து கொஞ்சம் டைம் இழுத்துருச்சு, சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ், நான் அதை எல்லாத்துக்குமே வந்து கடைசியாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து போயிடலாம். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு, நம்ம ஹீரோ என்னென்ன சம்பவங்கள்லாம் செஞ்சான் அப்படின்ற மாதிரி வந்து காட்டுப்பான். கடைசியாக நம்ம ஆஸ்டன் கிறிஸ்டின் தலைவர் வந்திருப்பார். இந்த எபிசோடு போயிடலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரையல் போனால் நடந்து போயிட்டு இருக்கான். இதுதான் வந்து எட்டினிட்டி ட்ரையல் அப்படின்னு பார்த்துருக்கான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பொண்ணு, இவ பேர் பார்த்தீங்கன்னா வந்து எட்டர்னல் ஏஞ்சல் இவ தான், சரிங்களா. அவளும் வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஒரு மனுஷன் மொத்த முறையாக வந்து நான் இதை கிளியர் பண்ணிட்டு வருவான், நான் எதிர்பார்க்கல ஃபர்ஸ்ட் லெவலில் கிளியர் பண்ணிட்டு அப்படின்ட்டு அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. சரி ஓகே, நம்ம ட்ரையலை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமா, உன்னை எட்டர்னல் கிங்டம்க்கு வரவேற்கிறோம்னா எட்டர்னல் கிங்டமா அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க. அவளும் பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஹீரோ ஆனால் வந்து இது எத்தனை நாள் கிண்டமானு யோசிச்சுட்டு இருக்கும் ஹீரோ. அதை பற்றிலாம் வந்து நீ யோசிக்கவே தேவையில்லை, என்னோட ட்ரையல் ரொம்பவுமே வந்து சிம்பிளானது, ஏன்னா நீ தோக்கடிச்சா போதும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க. ஒய்யால எட்டர்னல் ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா வந்து லெவல் 9 3 ஸ்டேஜ். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ என்னோட லெவலில் தான் வந்து இருக்க, அதனால உன்னோட தோக்கடிக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க. அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து எட்டர்னல் ஐஸ் அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி ஹீரோ விடாமல் இருக்க. ஈவன் ஹீரோ வந்து அவன் ஸ்வாட் வச்சு கட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அதனோட ஐஸ் அப்படியே ரொம்பவுமே அதிகமாக தெரியுது. ஓகே, இது எனக்கு எதுவும் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரில அப்படின்ட்டு ஹீரோவும் விடாமல் சண்டை போட ஆரம்பிச்சிட்டு இருக்கா. ஸோ இப்படியே அவங்க போயிட்டு இருக்கு. சரி ஓகே, நம்ம ஏன் ஒரு சில மியூசிக்கை ப்ளே பண்ணக்கூடாதுன்னு எட்டர்னல் மியூசிக் ஃபஸ்ட்டு ஃபார்ம் மட்டும் சொல்லுவா பாருங்க. அந்த இடத்துல அந்த மியூசிக்கை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா உடனே வந்து அவர் ரெண்டு லெவல், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து 9th level 5th ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிரேக் த்ரூ வந்துடும். அந்த அளவு பவர் பார்த்தீங்கன்னா பிரேக் த்ரூ ஆயிருப்பா அந்த இடத்துல. அவன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல எப்படி இருக்கு என்னோட மியூசிக் ஸ்கில்ஸ் அப்படின்னு விட்டாமல் ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல இன்னும் ஒரு ஆள் எத்தனை லெவலில் பண்ண முடியும்னு தெரியல, நான் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்ட்டு ஹீரோ விட்டாமல் பார்த்தீங்கன்னா வந்து அவளை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அவளுமே வந்து ஈடு கொடுத்து சண்டை போட்டுருக்க அந்த இடத்துல. தேவையில்லாமல் நீ வந்து முயற்சி பண்ணுறது வேஸ்ட் அப்படின்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவளை அடிச்சு வந்து தூர தூக்கி போடுற அந்த இடத்துல. ஹீரோ யோசிக்கிற அவள் எப்படியாவது தப்பிக்கணும் இருக்கா. திடீர்னு அந்த புகை மூட்டத்தை பார்த்தா நம்ம ஹீரோ இருக்க மாட்டாங்க. இதில் எங்கடா போயிட்டான் ஹீரோன்னு வச்சுட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு சைடில் ஓடுது. அவன் பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் ஃபார்மேஷனை பார்த்தீங்கன்னா உருவாக்கி உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராகனை பார்த்தீங்கன்னா வந்து அவளை நோக்கி அமுச்சு விட்டு அடுத்த செகண்ட் ஹீரோ டெலபோர்ட் ஆகி பார்த்தா எட்டான பின்னாடி வந்து அடிப்பான். ரெண்டு ஸ்ட்ரைக்கு ஒரே இடத்துல அடிக்கும். திடீர்னு அவன் பார்த்தீங்கன்னா டெலபோர்ட் ஆகிற ஹீரோட அட்டாக்கை ஜஸ்ட் மிஸ்ல ஹீரோ இருந்து போக அட்டாச்சா ரொம்ப க்ளோஸ் இல்லைப்பா, இந்த நேரத்தில் இந்த அட்டாக்கை வாங்கியிருப்பா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா அவனோட லைட் கார்ட் டொமைன், அந்த டொமைனை பார்த்தீங்கன்னா வெளியேற்றுற உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா லைட் டிராகன் வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து டொமைனை வெளியே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ லைட் எனர்ஜி பார்த்தீங்கன்னா சப்ரஸ் ஆகிறத பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணதில்லை. ஸோ ஹீரோ வெறி கொண்டு அவன் டொமைனை ஃபுல்லாக அன்லீஷ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து உன் டொமைனை யூஸ் பண்ணால் மட்டும் உன்னால் வந்து என்ன தோக்கணும்னு நினைக்கிறேன் இருக்க. இந்த டொமைன் என்ன வகை என்ன டொமைனே தெரில, என்னோட லைட் எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சப்ரஸ் பண்ணு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய லெவலான ஒரு எனர்ஜி பாலை பார்த்தீங்கன்னா உருவாக்கி பார்த்தீங்கன்னா ஹீரோட வந்து அமைச்சிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல மீட்டர் அட்டாக் நேரத்தில். ஸோ இதில் ஹீரோ வந்து தடுத்துக்கிட்டு அந்த எனர்ஜி ரொம்ப வந்து பயங்கர கொட்டூரமாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ சரி ஓகே இதை யூஸ் பண்ண வேண்டியதான்ட்டு காட் ஸ்னைல் ஷீல்டு அந்த டிவைன் ஷீல்டை வந்து வெளியே எடுத்துட்டு வருவான் பாருங்க அந்த இடத்துல. இதை பார்த்து பார்த்தீங்கன்னா டிவைன் ஷீல்டு இவங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவ்வளோ எனர்ஜியை பார்த்தா அவன் ரிவர்ஸ் அந்த எனர்ஜி அப்படியே அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் திரும்ப பார்த்தா உருவாக்கி அடிப்பான் பாருங்க. எட்டநாள் ஏஞ்சலாம் போய் திருச்சிட்டு பின்னாடி போய் விழுற ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. எட்டநாள் ஏஞ்சல் வந்து என்னாச்சுன்னு பார்த்துட்டு அவ்வளோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒட்டச்சுக்கிட்டு பரவாயில்ல உங்ககிட்ட வந்து கொஞ்சம் ஸ்கில்ஸ் இருக்கு, ஒழுங்காக என் கூட வந்து சேர்த்துரு, என் கூட வந்து சேர்ந்துட்டு அப்படின்னா உனக்கு நான் அந்த உயிர் பிச்சு கொடுத்து டிவைனிட்டியுமே தரேன் அப்படின்ட்டு ஹீரோட பற்றி வந்து பேசிக்கிற இடத்துல. இல்லை அப்படின்னா அப்படின்ட்டு அவளுமே பார்த்தா வந்து என்னோட பவரை பாருன்ட்டு கொய்யால எட்டனால் மியூசிக் செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ண அந்த நாளை பார்த்தீங்கன்னா அவனோட செகண்ட் ஸ்டேஜ் எட்டனால் மியூசிக்கோட செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து அவளோட லெவல் இன்னுமே வந்து இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல 9th level stage 7க்கே வந்து இடத்துல வந்து போயிட்டான் அந்த இடத்துல. இது ஹீரோவும் அந்த இடத்துல இப்போ இவரோட பவர் ரொம்பவுமே அதிகமாச்சு, கண்டிப்பாக இவளை நம்மள தனியாக சமாளிக்க முடியாது, கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் வந்து தேவைப்படும் அப்படின்ட்டு இருக்கா. அவளும் எல்லாம் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கா எல்லாத்தையுமே எக்கச்சக்க எனர்ஜி பால்ஸ் அடிக்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஃபேர் இல்லாமல் லிட்டில் ஃபேர் இருக்காலே அவளோட ஹெல்ப் வந்து தேவைப்படும் அப்படின்னு ஹீரோவும் சைட் யோசிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து டீமன் எம்பரர் வந்து ஹீரோ கொண்டதுனால பார்த்தீங்கன்னா அவளுமே பார்த்தீங்கன்னா இறந்து போன மாதிரி வந்து இருப்பான் அந்த இடத்துல. அதனால பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ட்ரையில் வந்து எல்ஃப் ஹார்ட் வந்து கிடச்சிருக்கும் அந்த இடத்துல. ஸோ இந்த ஹார்ட் கண்டிப்பாக அவளுக்கு பிளான் பண்ணால் அவளுக்கு வந்து உயிர் கண்டிப்பாக வரும், நான் எனக்கு நல்லாவே வந்து தெரியும் அப்படின்ட்டு அவரையும் பார்த்தீங்கன்னா வந்து டிவைன் ஷீல்டு மூலியமாக பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஆட்டை கவர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எல்ஃப் ஹார்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம லிட்டில் வேரி கொடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ சீக்கிரம் சீக்கிரம் கண்டிப்பாக நீ வந்து வெக்க போகணும் ஜாண்டியாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல எக்கச்சக்க அட்டாக் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஷீல்டு நோக்கி அடிக்குது. என்னதான் அது டிவைன் ஆர்டிஃபேக்ட் இருந்தாலும் அவ்வளோ அட்டாக் தாங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஃபென்ஸ் வீக் ஆகிட்டு இருக்க இடத்துல யாண்டியாங்க சீக்கிரம் எந்த லிட்டில் ஃபேன் காத்துட்டு இருக்க. ஒரு கட்டத்தை அந்த ஷீட்டோட டிஃபென்ஸும் ஒட்டஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் ஹீரோ மேலே வர கொய்யால ஒட்டனே ஒரு வாய்ஸ் என்ன தைரியம் தான் என் மாஸ்டரை காயப்படுத்துவோம் அப்படின்ட்டு கொய்யால அந்த அட்டாக் அப்படியே கொஞ்சம் அடிச்சு நொறுக்கி விட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு ஷீல்டு போட்டு யாண்டியாங் அதாவது நம்ம லிட்டில் ஃபேரி அவள் அந்த ஹார்ட்டை வச்சுன்னு எவால்வ் ஆக ஆரம்பிக்கிறா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்டம் ஸ்பிரிச்சுவல் ஃபோர்னஸாக, அதாவது லைட் ஃபேரி கிங் அந்த லெவலுக்கு எவ்வளோக்கு இதை பார்க்குற இடம் இந்த லைட் ஃபேரி கிங் இது பார்த்தீங்கன்னா காட் ஆஃப் லைட்டுக்கு டேரெக்டாக சர்வ் பண்ணுறதுச்சு. இது எப்படி இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிருக்க இடத்துல மாஸ்டர் உங்ககிட்ட ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் கூட பேட்டில் பண்ணது சரி ரொம்ப சந்தோஷம் இருக்கா. அவளும் போய் எவால்வ் ஆகி கிங்காகவே இந்த இடத்துல உருவெடுத்திருக்கா அந்த இடத்துல. சரி ஓகே அந்த இடத்துல லைட் ஃபேரின்ட்டு அவங்களுக்கு ஒரு டைட்டிலையும் கொடுத்துட்டு அந்த இடத்துல ஆரம்பிக்கிறாங்க இடத்துல. ஸோ வா லிட்டில் ஃபேரின்ட்டு அப்போ சண்டை போட்டு இந்த பேட்டில் சீக்கிரமாக ஜெயிப்போம் ஓகே மாஸ்டர் அப்படின்ட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா பேட்டரி இந்த இடத்துல அவரோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோட பாதி வந்து உடம்பு அளவுக்கு வளர்ந்துருக்கு இந்த இடத்துல. அவளுமே பார்த்தீங்கன்னா கிங் ஸ்வாட் அப்படின்ற ஒரு ஸ்வாட் பயங்கரமான பெரிய லெவலான ஸ்வாடை பார்த்தீங்கன்னா வந்து எட்டல் வந்து தூக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல எட்டல் இல்லை இல்லை கண்டிப்பாக உங்களால் என்ன தோக்கடிக்க முடியாது அப்படின்ட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா ஷீல்டு போட்டு தடுத்துக்கிட்டு அந்த இடத்துல. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து 1000 லைட்ஸ் அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்க ஆயிரக்கணக்கான லைட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து விட்டாமல் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ உங்களால் என்ன தோக்கட்டுக்க முடியும்னு நினைக்கிறியா, உனக்கு நான் இன்னொரு சான்ஸ் தரேன், ஒழுங்காக வந்து சேர்ந்துரு அப்படின்ட்டு அவருக்கே இந்த இடத்துல பிளட்டு கக்கிட்டு இந்த இடத்துல வீக் ஆயிராங்க இந்த இடத்துல. ஸோ நீ வந்து என்ன தோக்கடிச்சுன்னு நினச்சிட்டு இருக்கியா, ஸோ ஓகே அப்படியே வந்து வச்சுக்கோ, நீ என் கூட வந்து சேர்ந்துரு, டிவைனிட்டி நீ வந்து ஆப்டேன் பண்ணு, உனக்கு மரணமே வந்து கிடையாது, என்ன சொல்கிற, என் கூட சேர்ந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி இவனு சொல்லிட்டு இருந்த இடத்துல. யாராலையும் வந்து அழிக்க முடியாத ஒரு உடம்பு வந்து உனக்கு வந்து கிடைக்கும், என் கூட சேர்ந்துக்கிறியா சொல்லு அப்படின்னு மாதிரி அவனுக்கு கேட்டுருக்கா. ஹீரோ எனக்கு வேணாம், எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த எட்டர்னல் அந்த ரிங்கை கொட்டு கொடு, இந்த ட்ரையல் நான் பாஸ் பண்ண எனக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு இதை கேட்டவளோ சரியான டென்ஷன் ஆகிட்டு என்ன தைரியம் தான் நீ வந்து பேசு, உனக்கு எட்டினிட்டியை தரேன்றா, அது உனக்கு வேணாவா, இவங்கெல்லாம் பாரு அப்படின்ட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க பேரை சமான் பண்ண ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. இவங்க எல்லாருமே எட்டினிட்டி அழிவில்லாத அந்த ஒரு வாழ்க்கையை தேடி வந்தவங்க இந்த இடத்துக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்க, இவங்களை பாரு, இவங்க ஓட்டமாக பாரு, அழிவே இல்லாத உடம்பு, அழகான ஒரு தோட்டம், இந்த மாதிரி நீ ஆக தேவையில்லையா, இந்த லெவலுக்கு பவர் நீ ஆப்டெயின் பண்ண தேவையில்லை அப்படின்றது. இவங்க எல்லாருமே 9th level stage 3 அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வந்து இருக்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற, நீ மட்டும் வந்து இதுக்குள்ளே வந்துட்டு அப்படின்னா உனக்கு வந்து எட்டினிட்டி அழிவே கிடையாது அப்படின்ற எல்லாம் என்னோட ஸ்ட்ரென்த்தாக பாரு அப்படின்ட்டு இருக்கிற எல்லாத்தையும் அட்டாக் பண்ண விட்டுருக்க இருக்கிற எல்லாமே ஹீரோ நம்ம லிட்டில் ஃபேரி விஸ்டம் ஃபர்னஸ் அவங்கள அட்டாக் பண்ணிருக்கா. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கு. இது என்ன தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கனால நம்ம ஆளுங்க டஃப் கொடுத்தாலும் ஒன்றுமே வந்து முடிய மாட்டேங்குது இடத்துல. அடுத்து லிட்டில் ஃபேரி சொல்லிருக்க அந்த இடத்துல இந்த டால் எல்லாமே ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது மாஸ்டர் அப்படின்ட்டு சொல்லிட்டே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல ஹீரோவுமே நினைக்கிறான் அந்த இடத்துல இது இங்கே எல்லாமே வந்து 9th level stage 3 அளவு வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, ஸோ எங்களுக்கு என்ன அடித்தாலும் பிரச்சனை இல்லை, இது எல்லாத்தையுமே சோர்ஸ் அவள் தான், அவளை முதல்ல அழிக்கணும் லிட்டில் ஃபேரின்னு இருக்க. ஓகே மாஸ்டர்ன்ட்டு அவள் திரும்பவுமே பவரை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கிங்ஸ் வார்க்கு பார்த்தா அது எக்கச்சக்க மழை மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீரோ போகிற வழி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த டால்ஸ் வச்சு எடுத்து வந்து எட்டல் ஏஞ்சல் கிட்ட போட்டுருக்க அந்த இடத்துல உன்னை கொன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு முடிவு வந்துடும் ஹீரோக்கும் அவனும் கொல்லான்னு போக திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எட்டர்னல் ட்ரையல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த டைட்டில் கார்டு போட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்குற அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து eternity music third form final form அப்படின்ற அந்த பவர் பயங்கர கொடூரமான பவர் ஹீரோ மாதிரி அடிக்க ஆரம்பிக்க. ஸோ ஹீரோவாலும் குஞ்சாலும் எதுவுமே பண்ண முடியல. இடத்துல அவன் மேலே கொடூரமான ப்ரெஷர் வருது. எப்படி இருக்கு என்னோட பவர், இந்த ப்ரெஷர்லேருந்து உன்னால் தப்பிக்க முடியும்னு நினைக்கிறா, அது மட்டும் இல்லாமல் என்னோட சோல்ஜர்ஸ் அவங்க கிட்ட உங்களால் தப்பிக்க முடியாதுன்னு இருக்க அந்த இடத்துல ஹீரோ என்ன சொல்லுவான், உன் கன்றா இப்படி மியூசிக்கை கடைசியாக வந்து முடிச்சிட்டியா, இதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்துருக்கான். ஸோ ஹீரோ தான் சொல்கிறாங்க இந்த இடத்துல நீ ஒவ்வொரு டைம் வந்து மியூசிக் யூஸ் பண்ண ஒரு லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்னு பார்க்க தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், இப்போ எங்களோட பேட்டில் பாரு அப்படின்னு பாருங்க.
விஸ்டம் ஃபர்னஸ் நம்ம வந்து லிட்டில் ஃபேர் உதவியில் இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஐஸில் கிறிஸ்டலில் சீல் பண்ணுற இடத்துல மாஸ்டர் என்ன தற்காலிகமாக தான் இவங்களை வந்து சீல் பண்ண முடியாது, அதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல ஹீரோ பார்த்து எட்டர்னல் ஏஞ்சல் பேசிட்டு இருக்க இடத்துல நீ ஒவ்வொரு டைம் உன்னோட லெவலப் பண்ணும்போது உன்னோட லெவல் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இது எவ்வளோ நேரம் போகும் தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ரியல் பேட்டில் கூட வந்து போகலாமா அப்படின்ட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். உயல அந்த இடத்துல அவளோட மியூசிக் வர அந்த இடத்துல இப்போ உன்னை கொல்ல வேண்டிய நேரம் நீ எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்ட்டு ஹீரோ பார்த்து டிராகன்ஸ் ரெண்டு டிராகன்ஸ் வரைக்கும் போகிற போகல மூணாவது பார்த்தா அந்த இடத்துல லைட் டிராகன் வர வச்சு பார்த்தா ஹீரோ வெறி கொண்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல உன்னால் என்ன கொல்ல முடியாதுன்ட்டு அவ்வளோ ஷீல்டு போட ஹீரோ அதெல்லாம் உங்ககிட்ட என்னதான் பவர் இருந்தாலும் இன்னைக்கு வந்து உன்னை கொல்றதுல யாராலையும் வந்து தப்பிக்க முடியாதுன்னா அவளோட பவர் எங்கிருந்து பார்த்தா அந்த எட்டினெட்டு ரிங், அந்த ரிங்கில் இருந்து தான் வருது. இப்போ தான் தெரியுது அந்த ரிங்கு வந்து அவ கூட வந்து கனெக்ட் ஆகி இருக்குது. இதில் ஹீரோவை பார்த்தா அந்த ஒரு பேரியரை பார்த்து அட்டாக் பண்ண பாருங்க, அடிச்சுட்டு இந்த ஷீல்டு வந்து திருச்சிட்டு போயிட்டு இருக்க. என்னடா ஆச்சுன்னு பார்த்துருக்கா அந்த இடத்துல ஒரு ரிங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அப்பீர் ஆகிற மாதிரி காட்டுறாங்க இந்த இடத்துல. அது திடீர்னு அந்த ஸ்டோன் சொல்லுது, எட்டின் ஸ்டோன் நீங்கள் ஃபைனலாக வந்து மிஸ்டி வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, எட்டர்னல் ஏஞ்சல் அவள் கூட அந்த ரிங் கனெக்ட் ஆகி இருக்குது, ஓகே நீங்கள் ட்ரையல் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ கத்தி வச்சுட்டு அவ்வளோ சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஃபைனலாக நீ வந்து புரிஞ்சுக்கிட்ட தானே என்ன கொன்னா அது கூடவே இந்த ரிங்கு வந்து அழிஞ்சிரும் அப்படிங்கிறத நீ உணர்ந்துட்டு தானே அப்படின்ட்டு அவனும் சிரிச்சிட்டு பார்த்தா வந்துட்டு இருக்க. ஹீரோ சொல்லுவான் அந்த இடத்துல, அப்படின்னா இந்த ட்ரையலுக்கு எண்டு இல்லை, உங்ககிட்ட இருக்கிற எல்லா பவரும் இந்த எட்டர்னல் ரிங் அதனோட தானே அப்படின்னு ஹீரோ கேட்கறதோட இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து முடிகிறாங்க. அடுத்த எபிசோட் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குது, பயங்கரமான ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து பயங்கரமாக வரும். ஸோ நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டுமே வந்து அடுத்த எபிசோடில் இருக்குது. யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணுறதுக்கு சொல்லிட்டு போங்க. ஓகே பை பை. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இதில் எல்லாமே வந்து ஃபைட் தான், பெரும்பாலானதில் வந்து கண்டென்ட் எதுவுமே அதிகமாக இருக்காது. ஸோ லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். Okay bye bye bye.